வணக்கம். இன்றைய பிஆர்டி தங்க மகன் செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு கொல்லப்பாளையம் தெரு தர்மகர்த்தா தெய்வ திரு ஏ குப்புசாமி நாயக்கர் அவர்களால் நிறுவப்பட்ட ஸ்ரீ நாகக்கன்னி கருமாரி அம்மனுக்கு இருபத்தி ஆறாம் ஆண்டு கூழ்வார்த்தல் மற்றும் பொங்கலிடுதல் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இன்று பதினா பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி இருபத்தி எட்டு செவ்வாய்க்கிழமை காலை எட்டு மணிக்கு தாய் கரகம் திருவீதி உலா நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து ஒரு மணிக்கு ஸ்ரீ நாகக்கன்னி கருமாரி அம்மனுக்கு கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. மற்றும் இரவு ஏழு மணிக்கு ஸ்ரீ நாகக்கன்னி கருமாரி அம்மனுக்கு கும்மமிடுதல், குறிப்பாக பெண்கள் ஊர்வலமாக கொண்டு வந்த கும்மம் அனைத்தும் அம்மனுக்கு படையலிட்டு வழிபட்டனர். இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் தலைமையேற்றி நடத்தக்கூடிய நாட்டாண்மை ஏ கே திருமூர்த்தி திருமுருகன் அவர்கள், S Ponnambalam Naicker, J A Brihadeeswarar Nayakkar, G Suresh Nayakkar, S Kannan Nayakkar, A K Venkatesan, N Ezhumalai Naicker, T Kumaresan, T Raja, T Shanmugam மற்றும் கௌரவ தலைவர்கள், கௌரவ செயலாளர்கள், விழா செயலாளர்கள், விழாக்குழு உறுப்பினர்கள், விழாக்குழு இளைஞர்கள் மற்றும் அனைத்து பக்தர்கள், பொதுமக்கள் அனைவரும், குறிப்பாக கொல்லப்பாளையம் தெருவில் வசிக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பாக அம்மனை வழிபட்டு ஸ்ரீ நாகக்கன்னி கருமாரி அம்மன் அருளை பெற்றனர். அதைத் தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு அனைவருக்கும் கோயில் சார்பாக பிரசாதங்கள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டன. மீண்டும் இந்த விழா சிறப்பான முறையில் அம்மன் திருவீதி உலா வான வேடிக்கையுடன் நடைபெறும் என்று நாட்டாண்மைதாரர்கள் தெரிவித்தார்கள். பக்தி செய்திக்காக ஆற்காடு கொல்லப்பாளையம் தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ நாகக்கன்னி கருமாரியம்மன் ஆலயத்தில் இருந்து பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன்.
வணக்கம். இன்றைய பிஆர்டி தங்க மகன் செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு கொல்லப்பாளையம் தெரு தர்மகர்த்தா தெய்வ திரு ஏ குப்புசாமி நாயக்கர் அவர்களால் நிறுவப்பட்ட ஸ்ரீ நாகக்கன்னி கருமாரி அம்மனுக்கு இருபத்தி ஆறாம் ஆண்டு கூழ்வார்த்தல் மற்றும் பொங்கலிடுதல் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இன்று பதினா பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி இருபத்தி எட்டு செவ்வாய்க்கிழமை காலை எட்டு மணிக்கு தாய் கரகம் திருவீதி உலா நடைபெற்றது.